1999ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நெதர்லாந்து நாட்டில் உள்ள வெரோனிகா எனும் தனியார் சேனலில் ஜான் டிமோல் என்பவரால் முதன் முதலில் தொடங்கப்பட்டதுதான் பிக் பிரதர்ஸ் நிகழ்ச்சி. ஆரம்பிக்கப்பட்ட போதே மிகவும் வரவேற்பை பெற்ற அந்நிகழ்ச்சி இதுவரை 57 நாடுகளில் 387 சீசன்களை தாண்டி நடந்து கொண்டிருக்கிறது. பின்னர் bigg boss என்று பெயர் மாற்றப்பட்ட இந்நிகழ்ச்சியில் பரபரப்புக்கும் சர்ச்சைகளுக்கும் கொஞ்சமும் குறைவிருக்காது. தமிழ் ரசிகர்களுக்கு புதிதான இந்நிகழ்ச்சி குறித்து பல்வேறு விமர்சனங்களும் கருத்துக்களும் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இந்நிகழ்ச்சி முழுக்க முழுக்க 100% வியாபாரம் சம்பந்தப்பட்டது. டிஆர்பி ஒன்றே இவர்களின் குறிக்கோள். வியாபாரத்தை பெருக்கவே இந்நிகழ்ச்சியில் சர்ச்சைகள் வலிந்து திணிக்கப்படுகிறது. bigg boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை எந்த சேனல் இதை ஆரம்பித்தாலும் இதனை முதலில் உருவாக்கியவரான ஜான் டிமோலின் அனுமதியை பெற்றே ஆரம்பிக்க முடியும். அனுமதி மட்டுமில்லாமல் இந்த நிகழ்ச்சி மூலமாக வரும் வருமானத்தில் 30% அவருக்கு செலுத்த வேண்டும் என்பது கட்டாய விதி. விஜய் டிவி பிக் பாஸை பொறுத்தவரை 100 நாட்களுக்கும் சேர்த்து 1200 கோடி ரூபாய் வருமானம் வரும் என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் 30% எனில் அதாவது 360 கோடி ரூபாய் இந்த நிகழ்ச்சியை முதலில் ஆரம்பித்து இந்த நிகழ்ச்சிக்கான உரிமம் வைத்திருக்கும் நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த ஜான் டிமோல் என்பவருக்கு சென்று சேரும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.